Good morning friends, இது உங்கள் Friends Police Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம TNUSRB pcnotification வந்துருச்சு. அதுக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம அப்ளை பண்ண வேண்டியதான். அதாவது எப்படி அப்ளை பண்ணுறது, அதில் என்னென்னலாம் கேட்குறாங்க, எப்படிலாம் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம சொல்லனாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்களை அப்ளை பண்ணிவிட்டு அதில் என்னென்னலாம் கேட்குறாங்க அப்படின்ற டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்டி ஃபார்மாக ரெடி பண்ணி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை பார்த்து நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணாலும் சரி, இல்லை ப்ரௌசிங் சென்டர் போனாலும் இந்தந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இல்லை டார்கெட் செவன்டி அப்படின்ற டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இல்லை மொத்தம் அறுபதுக்கும் மேற்பட்ட தேர்வுகளும் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, சரிங்களா? மூணு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கோம் இது வரைக்கும். விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் திறந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தலையில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கத்தை சுமப்பது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உறுதி, சரிங்களா? பயப்படாமல் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக படிங்க. நம்மளுடைய ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்ளிகேஷனில் என்னென்ன கேட்குறாங்கன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? இல்லை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட்டு மாறி மாறி இருக்கும். நான் மொத்தமாக என்ன கேட்குறாங்க அப்படின்றத டீட்டெயில்ஸை சொல்லிடுறேன். இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதுமானது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய புகைப்படம் கண்டிப்பாக இருக்கணும், சரிங்களா? புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகணும். இந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கணும், ஒயிட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் இருக்கணும்னு அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இந்த புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அளவில் இருக்கும், அளவில் இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருக்காங்க. அந்த அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக கிராப் பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் அது அப்லோட் ஆகும், சரிங்களா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே தயார் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அகலம் இருக்கணும், உயரம் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அகலம் இருக்கணும், சரிங்களா? இப்படி இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும். இந்த அளவில் இருந்து ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கேபிலேருந்து முப்பது கேபி வரைக்கும் இருந்தால் மட்டும்தான் அந்த ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆகும். தயவு செஞ்சு அதை முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டிலேருந்து அப்ளை பண்ணுறவங்க சொல்கிறேன். ப்ரௌசிங் சென்டர் போகிறீங்க அப்படின்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ளூ பேக்ரவுண்ட் வச்சிருக்கீங்கன்னா அதை அப்படியே அப்லோட் பண்ணிட போகிறாரு. பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணி ஒயிட்டாக மாற்றி வைக்க சொல்லுங்கள், ஓகேங்களா? பயனர் யூசர் ஐடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்லேயே ஜென்ரேட் பண்ணும்போது வந்துடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்ளை அப்படின்ற இது உள்ள டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடி என்டர் பண்ண சொல்லும். வெரிஃபை மெயில் ஐடின்னு கேட்கும். அந்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். அதை நீங்கள் என்டர் பண்ணோடனே அடுத்த காலத்தில் உங்களுடைய ஃபோன் நம்பர் இதை நீங்கள் வெரிஃபை பண்ணணும். இந்த ஃபோன் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் போட்டிங்க அப்படின்னா அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி போடும், அதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணணும். மெயில் ஐடியும் ஓடிபிக்கும், மெயில் ஐடிக்கு ஒரு ஓடிபியும் ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபின்னு மொத்தம் ரெண்டு ஓடிபி போட்டு லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மெயிலுக்கு யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் அந்த பாஸ்வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் லாகின் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இதை எழுத்து தேர்வு மையம் கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் கேட்பாங்க. இந்த ஃபார்மில் முன்னாடி இருக்குது, நம்ம ஃபார்மாக எடுத்து உங்களுக்கு சொல்கிறதுனால முன்னாடி இருக்குது. எழுத்து தேர்வு மையம் கேட்பாங்க. நீங்கள் எங்கே எக்ஸாம் எழுத போகிறீங்களோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மையத்தினுடைய இது கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது விண்ணப்பதாரருடைய முழு பெயர் பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழின்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ டென்த்து மார்க் ஷீட்டில் என்ன இருக்கோ அதான் கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் வந்து ராம்குமார்னு வச்சுக்கோங்களேன், ராம்னு இருக்குது. ராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு சான்றிதழில் வெறும் ராமன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ராமன் தான் கொடுக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதார் கார்டில் ராம் கே அப்படின்னு சேர்த்து ரா அவர் இனிஷியல் கே அப்படின்னா ராம் கே அப்படின்னு சேர்த்து இருந்துச்சுன்னா அதெல்லாம் போடக்கூடாது. பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழில் என்ன இருக்கோ அதை தான் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது நீ பெயரை மாற்றியிருந்தால் அதனை அரசிதழில் அறிவிப்பு செய்துள்ள, அதாவது நீங்கள் ஏதாவது நேம் சேஞ்ச், அதாவது டென்த்து படிக்கும்போது ராம்னு இருந்திருக்கும், அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜ்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது உங்கள் பேரை வந்து பார்த்தீங்கன்னா குமார்னு மாற்றிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குமார்னு மாற்றினதை நீங்கள் நியூஸ் பேப்பரில் ஆடு கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அது ஆப்ஷன் ஓகேனா இல்லை, இல்லை இல்லைன்னு கொடுத்துக்கலாம். எஸ் ஆர் நோ அதுதான். ஓகேங்களா? அடுத்தது நீங்கள் என்னென்ன பாலினம்னு கொடுக்கணும். ஆண் பெண் வந்து பார்த்தீங்கன்னா இதர வகுப்பு அப்படின்னு இருக்கும், இல்லை மூன்றாம் பாலினத்தவர் இருக்கும், அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பத்தாம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் உள்ளவாறு பிறந்த தேதி, உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக என்ட்ரு பண்ணணும். அதுவும் டென்த்து மார்க் ஷீட்டு தான் கொடுத்துருக்காங்க. இதில் ஆதார் கார்டுக்கு வேலையே இல்லை. சரிங்களா? ஆதார் கார்டு டீட்டெயில் எதுவுமே இதில் கேட்காது. அதனால் ஆதார் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக மையப்படுத்தாதீங்க. டென்த்து மார்க் ஷீட்டை வச்சு அப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்தது தந்தை பெயர், உங்கள் அப்பா பேர், தாயாருடைய பெயர், அது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாவலர் பெயருன்னு இருக்கும். மூணையுமே ஃபில் பண்ண தேவையில்ல, அவங்க வந்து நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்குறாங்க. இதில் ஏதாவது ஒன்று ஃபுல், தந்தை பெயர் தாய் பெயர், இதில் ஏதாவது ஒன்று ஃபுல் பண்ணாலே போதுமானது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் தந்தை தாய் ரெண்டு பேரோட பெயரையும் ஃபில் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுமே உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டில் இருக்கும். ஓகேங்களா? அதையும் டென்த்து மார்க் ஷீட்டில் இருக்க மாதிரி அப்ளை பண்ணுவீங்க. குடியுரிமை, நீங்கள் இந்திய நாட்டை சேர்ந்தவரா நேபாளை சேர்ந்தவரா அந்த மாதிரி டீட்டெயில் கேட்கும், அதை மட்டும் கொடுத்துருங்க. அடுத்து மதம், நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர் அப்படின்னு கொடுத்தோன்னே கீழே ஹிந்து மதம் இருக்கும். அந்த ஹிந்துவை டச் பண்ண உடனே அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன ஜாதியை சேர்ந்தவர் அப்படின்னு டீட்டெயில் கேட்கும், அதில் கொடுத்துருங்க. திருமணம் நீங்கள் இல்லை, நீங்கள் திருமணம் ஆனவரா அப்படின்னு கேட்கும். அது ஆமாம் ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. ஓகேங்களா? உங்கள் மகப்பேறு நிலை என்னன்னு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா இதில் எஸ்ன்னு கொடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கலில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வைப்பாங்க ஃபிசிக்கல். ஓகேங்களா? இது நீ நோன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஃபிசிக்கலில் போய் நீங்கள் பண்ணி ஆகணும். அப்படி பண்ணலன்னு நீங்கள் ரிஜெக்ட் தான். ஓகேங்களா? அடுத்தது அங்கே மச்ச அடையாளம் கேட்குறாங்க. உங்களுக்கு தழும்பு மச்சம் இருந்தால் ரெண்டு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியமானது. அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரின் சாரண சாரணியர் விருது ஏதாவது வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. இல்லை, ஏன்னா இதுக்கெல்லாம் மார்க் உண்டு, அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நமக்கு எதுவுமே இல்லைன்னா இல்லை தான். அடுத்தது நீ தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட ஜாதி சான்றை பெற்றுள்ளீர்களா அப்படின்னு கேட்டால் ஆம்னு கொடுக்கணும். ஓகேங்களா? கண்டிப்பாக வச்சிருப்பீங்க. என்ன வகுப்புன்னு கேட்குறாங்க. நீங்கள் பிசியா எம்பிசின்னு கொடுக்கணும். அதில் உட்பிரிவு பேர், இப்போ பிசி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி அப்படின்னா அதில் ஒன் இயர் கேட்டகரி அப்படின்னு இருக்கும். இப்போ பிசினா அதுக்கு ஒரு கேட்டகரி இருக்கும்ல, அந்த மாதிரி நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட்ட இடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதி சான்றிதழோட கீழே இல்லை, கீழே வந்து பார்த்தீங்கன்னா கா ரைட் சைடு கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா யா எந்த இடத்துல கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்கன்ற டீட்டெயில் வந்து அதில் இருக்கும். அவருடைய பேர், அவருடைய பதவி, அவர் எந்த இடத்துல கொடுத்தாங்கன்ட்டு அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிக்கணும். ஜாதி சான்று வழங்கிய அதிகாரியினுடைய பதவின்னு கேட்குறாங்க இல்லையா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணணும். நீங்கள் எஸ்டி கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா ஆர்டிஓ அந்த கேட்டரில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதில் மென்ஷன் பண்ண அதிலே கொடுத்துருப்பாங்க. நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? சில இடத்துல வட்டாட்சியர் கொடுத்துருப்பாரு, சில இடத்துல துணை வட்டாட்சியர் கொடுத்துருப்பாரு, சில இடத்துல தலைமை இடத்து துணை வட்டாட்சியர் அப்படின்ற ஆப்ஷன்லாம் இருக்கும். அதில் எல்லா ஆப்ஷனுக்கும் நீங்கள் கிளிக் மட்டும் பண்ணால் போதும். அடுத்து ஜாதி சான்றிதழ் வழங்கப்பட்ட தேதி அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கார்னர்லேயே இருக்கும், அதை ஃபில் பண்ணிக்கோங்க. ஜாதி சான்றிதழ் என்னன்னு கொடுத்துருப்பாங்க, அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்க நம்பர். ஓகேங்களா? ரைட் சைடு, அதாவது லெஃப்ட் சைடு கார்னரில் கொடுத்துருப்பாங்க, சர்டிஃபிகேட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் என்ட்ரு பண்ணால் போதும். அடுத்து பதவி முன்னுரிமை, அதாவது மூணு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு காவல்துறையில் எடுக்கிறாங்க, ஃபயரில் எடுக்கிறாங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிறைத்துறையில் எடுக்கிறாங்க இல்லையா. இது மூணில் எது உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதில் தான் நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். மாற்றி கொடுத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் புரியும். ஓகேங்களா? இப்போ பதவி முன்னுரிமையில் நீங்கள் வந்து இப்போ தமிழ்நாடு காவல்துறை கொடுக்குறீங்க. ஓகேங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது மார்க் கட் ஆஃப் அப்படின்னா ஃபயருக்கு வந்து தொண்ணூறு மார்க் கட் ஆஃப். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் தொண்ணூறு மார்க் எடுத்துட்டீங்க, ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் என்ன தமிழ்நாடு காவல்துறை கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் அதில் மட்டும்தான் எடுக்க முடியும். அதனால் பார்த்து கரெக்டாக கொடுக்கணும். சரிங்களா? இதில் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் மட்டும் தான் பிரச்சனையாகும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஃபயர் கொடுத்துருக்கீங்க, லாஸ்ட்டாக டிஎஸ்பி கொடுத்துருக்கீங்க, தமிழ்நாடு காவல்துறை கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இதில் என்ன கட் ஆஃபோ நீங்கள் அதில் உள்ளே வந்துடுவீங்க. இது அதில் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு முன்ன பின்ன தான் மாறும். ஓகேங்களா? அடுத்தது தொடர்புடைய முகவரி கேட்குறாங்க. உங்களுடைய உங்களுடைய முகவரி, டோர் நம்பரு, தெரு முதற்கொண்டு போட்டுடணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலம், யூனியன் பிரதேசம், நீங்கள் தமிழ்நாடுனா தமிழ்நாடு. அடுத்து மாவட்டம், எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க, நகரம் இருக்கீங்க, அஞ்சல் குறியீடு எண், தங்கள் வசிப்பிட எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையம் எதுன்னு கேட்குறாங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபில் பண்ணணும். நீங்கள் மாநகராட்சி ப கண்ட்ரோலில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் மாறும், அதனால் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சென்னை மாநகராட்சியில் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். அந்த மாதிரி கன்ஃபியூஸாக இருக்கும்போது நேராக நீங்கள் போர்டுக்கே கால் பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்தது நிரந்தர முகவரி, முழுமையான முகவரி, அது மேலே இருக்க அதே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக் பண்ணிங்கன்னா அது வந்துடும். இந்த மின்னஞ்சல் முகவரி, கைபேசி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் முன்னாடி கொடுத்தது அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஜென்ரேட் ஆகி வந்து நிற்கும். சரிங்களா? அதை மாற்ற முடியாது. உங்களோட எடிட் ஆப்ஷன் நீங்கள் கொடுக்கும்போதும் அதை மாற்ற முடியாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது இப்போ நாங்கள் அப்ளை பண்ணும்போது நாங்கள் டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னு அப்ளை பண்ணியிருக்கோம். நீங்கள் டென்த்து தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் மட்டும்தான் வரும், அதுக்கு மேலே வராது. சரிங்களா? கீழே எஸ்எஸ்எல்சிலாம் உங்களுக்கு காட்டாது. நீங்கள் என்ன டி டென்த்து டென்த்து தான் பேசிக் குவாலிஃபிகேஷன், அதுக்கு மேலே நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கலாம். அந்த டென்த்து மார்க் ஷீட்டோட சர்டிஃபிகேட் நம்பர் போடணும், ரெஜிஸ்டர் நம்பர் போடக்கூடாது, எக்ஸாம் நம்பர் போடக்கூடாது. இது போன டைம் அப்ளை பண்ணும்போது தான் ரெஜிஸ்டர் நம்பர் போட்டோம், இப்போலாம் சர்டிஃபிகேட் நம்பர் தான் போடணும். அடுத்து பள்ளி, உங்களுடைய பள்ளி பேர் எந்த ஊரில் இருக்குன்னு அதில் அந்த கீழே மார்க் ஷீட்லேயே கொடுத்துருப்பாங்க, சேர்த்தே போட்டு விட்ருங்க. வாரியத்தின் பெயர், ஸ்டேட் போர்டுனா ஸ்டேட் போர்டு, சிபிஎஸ்சினா சிபிஎஸ்சி. நீர் வந்து பார்த்தீங்கன்னா மொழி பாடத்தில் தமிழை ஒரு பாடமாக ப நீங்கள் தமிழ் ஒரு பாடமாக எடுத்தீங்கன்னா ஆம் இல்லைன்னு போட்டுக்கோங்க. பத்தாம் வகுப்பு பயின்ற முறைன்னு கேட்குறாங்க. இது ரெகுலராக இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எழுதுனீங்களான்ற மாதிரி கேட்குறாங்க. சில பேர் வந்து வீட்டிலேருந்து டேரெக்டாக பத்தாவது எழுதுவாங்க இல்லையா, அதனால் கேட்குறாங்க. நீங்கள் ரெகுலர்னா ரெகுலர், இல்லை டேரெக்டாக எழுதுனீங்கன்னா டேரெக்டாக.
பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் ஆண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டில் இந்த கார்னரில் கொடுத்துருப்பாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து மார்ச் ஏப்ரல்னு கொடுத்துருக்காங்களா, அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மென்ஷன் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்தது பெற்ற மதிப்பெண், அதாவது நீங்கள் எத்தனை மார்க் வாங்கியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் ஐநூறு மார்க் எக்ஸாம் எழுதிங்கன்னா நானூற்றம்பதுனா நானூற்றம்பது மார்க் வாங்கினா நானூற்றம்பது போடணும். கீழே தான் ஐநூறை மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? இது முக்கியமானது. அதிகபட்ச மதிப்பெண்ணுங்கிற இடத்துல தான் டோட்டல் மார்க்கு. பெற்ற மதிப்பெண் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மார்க் வாங்கியிருக்கீங்களோ அதை போடணும். முயற்சிகளின் எண்ணிக்கைன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. நீங்கள் வந்து ஒரு டைம் எக்ஸாம் எழுதுறீங்க, பாஸ் ஆகிட்டீங்கன்னா இந்த இடத்துல ஜீரோன்னு தான் போடணும், ஒன்று போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் ஒரு அட்டம்ப்ட் அடித்து எழுதியிருந்தால் தான் ஒன்று, ரெண்டு அட்டம்ப்ட் அடிச்சிருந்தா ரெண்டு, எதுவுமே இல்லை அட்டம்ப்டே அடிக்கல எக்ஸாம் எழுதணுன்னே பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னா ஜீரோ தான் போடணும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் பன்னிரெண்டாவதுக்கும் சேம் கான்செப்ட் தான். அதே மாதிரி டிகிரிக்கும் அதே மாதிரி தான். டிகிரி அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இளங்கலை படிப்பை முடித்துள்ளீர்கள்னு கேட்டால் ஆம். இளங்கலை படிப்பின் பெயர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பிஎஸ்சியா பிஏவா அதெல்லாம் ஆப்ஷன்லேயே இருக்கும், நீங்கள் டச் பண்ணால் போதும். முதன்மை பாடம் அதில் என்ன மேஜர் சப்ஜெக்ட், இப்போ பிஎஸ்சினா பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் அப்படின்னு போட்டிருப்பீங்களா, அந்த ஃபிசிக்ஸ் இங்கே டச் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் ஆண்டு, அதிலே சர்டிஃபிகேட்டில் இருக்கும் உங்கள் டிகிரி சர்டிஃபிகேட்டில், அதை நீங்கள் டச் பண்ணால் போதும். பட்டம் பயின்ற முறை ரெகுலராக இர்ரெகுலராக டிஸ்டன்ஸ் எஜுகேஷனா அப்படின்னு கேட்கும், அதில் என்னவோ நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். பெற்ற மதிப்பெண் இல்லைன்னா தரம் கேட்பாங்க. ஒரு சில இடத்துல மார்க் கொடுத்துருப்பாங்க, இல்லை ஃபஸ்ட் கிளாஸாக செகண்ட் கிளாஸ்ன்னு இருக்கும், அதை நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணிக்கலாம். கல்லூரி நிறுவனம் மற்றும் பல்கலைக்கழகத்தோட பெயர் கேட்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி நிறுவனம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஏதாவது காலேஜில் படிக்கணும்னா அந்த காலேஜ் பேர். ஓகேங்களா? இப்போ மெட்ராஸில் பிரசிடென்சி காலேஜ்னா சென்னை பிரசிடென்சி காலேஜ்னு போட்டணும். இப்போ இணைவு பெற்ற பல்கலைக்கழகம்னா எந்த பல்கலைக்கழகத்துக்கு கீழே அது வருதுன்னு கேட்பாங்க, அதையும் டச் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் டிகிரி வந்து மென்ஷன் பண்ணி போடுறதுனால நீங்கள் டிகிரி சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ண மாட்டீங்க. நீங்கள் வந்து டிகிரி கிளியர் பண்ணிட்டீங்க பட் மார்க் ஷீட் இன்னும் வரல அப்படின்னா நீங்கள் தாராளமாக டிகிரி தைரியமாக போடலாம். ஓகேங்களா? டிகிரி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுற ஆப்ஷனே இல்லை, டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட் மட்டும்தான் அப்ளை பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது, நீ நாக்பூரில் உள்ள தேசிய தீயணைப்பு கல்லூரியில் ஏதேனும் பயிற்சி வகுப்பு வெற்றிகரமாக முடித்துள்ளீர்களான்னு கேட்குறாங்க. அதாவது ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்குது, அந்த கோர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா ஆம்னு போடுங்க, இல்லைனா இல்லை. இதில் நீங்கள் ஆம்னு மென்ஷன் பண்ணிங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸு எப்பப்பெல்லாம் கோர்ஸ் முடிச்சிங்க அப்படின்ற டீட்டெயில் கேட்கும், அதை மட்டும் கொடுத்துடணும். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் எங்கேயாச்சும் வேலை செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க, அதை முன் அனுபவ விவரங்கள் கேட்குறாங்க. ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லை. ஓகேங்களா? உங்கள் மீது குற்ற வழக்கு ஏதேனும் உள்ளதா அப்படின்னா இல்லை அப்படின்னு போட்டுக்கோங்க. ஆம்னா ஆம் போட்டு அதை நீங்கள் ஆம்னு போட்டிங்கன்னா என்ன மாதிரியான வழக்கு, அந்த வழக்கு என்ன, அந்த டீட்டெயில் கேட்கும், அதை ஃபில் பண்ணணும். அடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சார்ந்துள்ள வாரிசுதாரர் இடஒதுக்கீடை பெற விரும்புகிறீர்களான்னு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் அதாவது பேரண்ட்ஸ் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா போலீஸில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒதுக்கப்படுறது. அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. சார்ந்துள்ள வாரிசுதாரர் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தந்தை வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது விளையாட்டுக்கான இடஒதுக்கீடுனா நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஆம்னு கொடுத்துட்டு அதுக்கான டீட்டெயில் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? முன்னாள் இராணுவத்தராக இருந்தீங்கன்னா ஆம்னு மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த உங்கள் சர்டிஃபிகேட்டு டீட்டெயில்ஸை நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? இதான் வாங்கி வச்சுட்டு தான் நீங்கள் சர்டிஃபிகேட் பண்ணணும். அடுத்தது நீங்கள் என்சிசி சர்டிஃபிகேட்டு, என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஏதாவது விளாண்டு அந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களான்னு கேட்டாங்க. ஆம்னா ஆம்னு போடுங்க. ஆம்னு போட்டிங்கன்னா அந்த டீட்டெயில் கேட்கும், அதை மட்டும் ஃபில் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? நீங்கள் தமிழ் மொழியில் பயின்றவரா அப்படின்னு கேட்டாங்க.
நீவீர் நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி வரை தமிழ் பயிற்று மொழியாக பயின்றதற்கான பிஎஸ்டிஎம் முன்னுரிமை கோருகிறீர்களா கேட்டால் ஆம். ஓகேங்களா? நீங்கள் ஒன்றாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை தமிழில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தான் இதில் ஆம் கொடுக்கணும். இடையில ஏதாவது ஒரு வகுப்பை நீங்கள் ஆங்கிலத்தில் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் ஆக மாட்டீங்க. ஓகேங்களா? அடுத்தது எழுத்து தேர்வு மையம் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து எங்கே எழுத்து தேர்வு உங்களுக்கு வேணும், சென்னை, அரியலூர், திருச்சி, சேலம், தஞ்சாவூர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கிறது உங்களுக்கு நியர்பையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு சில பிளேஸை கூட கொடுத்துருப்பாங்க. அதனால் அதை பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது எழுத்து தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தேர்வு எழுத தடை செய்யப்பட்டதன் விவரம், நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது TNUSRB எக்ஸாம் எழுதி அப்போ உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? இல்லைனா அவங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போதே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்தது என்னென்னலாம் அப்லோட் பண்ணணும், இடது கை கட்டை விரல் ரேகைகள் பதிவு. ஓகேங்களா? இந்த தம்பு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த என்ன என்ன அளவில் இருக்கணும் அப்படின்னா நாலு சென்டிமீட்டர் இருக்கணும், இது ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கணும், இந்த சைஸில் இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு கேபிலேருந்து ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும், அப்போ தான் அப்லோட் ஆகும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பதாரன் புகைப்படம் நம்ம மேலே சொன்ன மாதிரி தான். அது வந்து பார்த்திங்கன்னா three point five four point five இது வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து முப்பது கேபிக்குள்ளே இருக்கணும். அடுத்து விண்ணப்பதாரருடைய கையொப்பம், இந்த கையொப்பம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கையொப்பம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு கேபிலேருந்து பத்து கேபிக்குள்ளே இருக்கணும். இதனுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா இது இந்த லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ஆறு சென்டிமீட்டர் இருக்கணும், ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கணும், இந்த சைஸில் இருக்கணும். இதை நீங்கள் வந்து நெட்டில் போட்டு கிராப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஜாதி சான்றிதழ் இருக்குது பார்த்தீங்களா, இது உங்களுடைய ஜாதி சான்றிதழ். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முப்பதுலேருந்து ஐநூறு கேபிக்குள்ளே இது இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு கம்மியாகவோ அதுக்கு அதிகமாக இருந்தாலும் எடுத்துக்காது, பக்காவாக ரெடி பண்ணிட்டு அப்புறம் போங்க. அடுத்து எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா முப்பது கேபிலேருந்து ஐநூறு கேபிக்குள்ளே இருக்கணும். டென்த் டுவெல்த்து மார்க் ஷீட் அதுவும் முப்பது கேபிலேருந்து ஐநூறு கேபிக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? நம்ம டிகிரி வரைக்கும் அப்ளை பண்ணனால இந்த ஆப்ஷன் காட்டுது. நீங்கள் டென்த்து மட்டும்தான் அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த ஆப்ஷன் வராது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நாங்கள் அப்ளை பண்ண கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழி, ஓகேங்களா, இந்த தமிழ் மீடியம் பிஎஸ்டிஎம் அவர் கிடையாது, அதனால் இந்த ஆப்ஷன் காட்டல. நீங்கள் பிஎஸ்டிஎம் ஆம்னு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கீழே கீழே வந்து உங்களுக்கு ஆப்ஷன் வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ ஏழாவது காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் மொழி சான்றை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்றுலேருந்து எத்தனாவது வகுப்பு வரைக்கும், இப்போ ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் ஒரு ஸ்கூல்னா அதை மென்ஷன் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும். ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் ஒரு ஸ்கூல் அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட்டு, ஒம்போதுலேருந்து பத்து வரைக்கும் ஒரு ஸ்கூல்னா அதை அப்லோட் பண்ணி ஒரு சர்டிஃபிகேட். நீங்கள் எத்தனை சர்டிஃபிகேட் வேணால் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எத்தனை சர்டிஃபிகேட் எத்தனை ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களோ அத்தனை காலம் கிரியேட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். தேர்வு கட்டணமாக ரூபாய் இரநூத்தம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா வசூலிக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆன்லைனில் தான் நீங்கள் பே பண்ண முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌசிங் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது இதை விட கொஞ்சம் கூடுதலாக அவங்க அப்ளை பண்ணுறதுக்காக ஸ்கேன் பண்ணுறது அதெல்லாம் சேர்த்து உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் வாங்குவாங்க. ஏன்னா இதில் இரநூத்தம்பது அங்கே போய் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்காதிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌசிங் சென்டரில் அவங்க ஸ்கேன் பண்ணி உங்க கிராப் பண்ணி கரெக்டாக அப்லோட் பண்ணுறதுக்கு அவங்க எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. சரிங்களா? நீங்கள் வீட்லேயே அப்ளை பண்ணால் டூ ஃபிஃப்டிக்கு அப்ளை பண்ணலாம். பட் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் அப்ளை பண்ணுங்கள், எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த டீட்டெயிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் இருக்க டீட்டெயிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படித்து பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிடும். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த டவுட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. பட் நீங்கள் அந்த எம்பி கேபிலாம் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒரு சில பேருக்கு தெரியாது. அதனால் அதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸ் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் தான் அதை பார்த்து அப்ளை பண்ணணும். உங்கள் நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம நேற்றே வீடியோ போட்டுட்டோம். ஓகேங்களா? ப்ரௌசிங் சென்டருக்காரர் ஏதாவது தப்பு பண்ணிட்டார் அப்படின்னா நீங்கள் அவரை வந்து அவர் மேலே வந்து நீங்கள் குற்றம் சுமத்த முடியாதுன்னே சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அது வந்து உங்களை சார்ந்தது. அதனால தான் இது வந்து ரெண்டு டைம் வெரிஃபிகேஷன் கேட்கும். நீங்கள் இந்த ஃபார்ம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டேட்டாவும் என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் ரெண்டு டைம் கொடுக்கும். ஃபஸ்ட்டு ஒரு டைம் கொடுக்கும், அதை நீங்கள் கிளிக் எல்லாமே அப்ரூவல் கொடுத்து ஓகே கொடுக்கணும். செகண்ட் டைமும் காட்டும், இல்லை ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கரெக்ஷன் பண்ணிக்கிறீங்களான்னு காட்டும். அதனால் ரெண்டு டைமே கரெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுத்தா தான் இந்த பிடிஎஃப் வந்து ஜென்ரேட் ஆகி வரும். சரிங்களா? இதை பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் டேட்டு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடியுது. இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த நாள்லேருந்து இருபத்தஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த மூணு நாளும் அது பார்த்தீங்கன்னா எடிட் ஆப்ஷன் உங்களுக்கு வரும். இப்போ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ எடிட்டில் போய் சரி பண்ணிக்க முடியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்னலாம் சரி பண்ண முடியாது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோலேயே முன்னாடி சொல்லிட்டோம். ஓகேங்களா? உங்களுடைய பெயர், தந்தை பெயர், தொலைபேசி எண், mail I D, date of birth, இதை மட்டும் சேஞ்சே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். இதை மட்டும் கேர்ஃபுல்லாக போடணும். மற்ற எல்லா டேட்டாவையும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது பண்ணி ஸ்கூலு அந்த சர்டிஃபிகேட்டில் ஏதாச்சும் நம்பர் ஏதாவது தப்பாக போட்டிங்கன்னா அதை நீங்கள் எடிட் பண்ணி மாற்றிக்க முடியும். மற்றபடி இப்போ நான் சொன்ன டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் மாற்றிக்க முடியாது. சரிங்களா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு டைமும் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும்போதும் நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டு ஃபோட்டோலாம் அப்லோட் பண்ணுறீங்க இல்லையா, இதை அப்லோட் பண்ணும்போது தெளிவாக கேட்கும். இது இந்த ஃபோட்டோ தெளிவாக இல்லைன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு வரும். அதனால் தெளிவான ஃபோட்டோவாக அப்லோட் பண்ணுங்கள். சும்மா ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கம்மியாக ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது நமக்கு லைஃப். ஓகேங்களா? ப்ரௌசிங் சென்டரில் பண்ணும்போது நீங்கள் தான் பக்கத்தில் இருந்து உங்கள் டாக்குமெண்ட்ஸை பார்த்துக்கணும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நூறு பேரில் ஒரு ஆள் தான் நீங்கள். பட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் அப்ளிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பக்கத்தில் உட்காந்து பொறுமையாக பாருங்கள், எந்த தப்பும் கிடையாது. சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் OPERATION T S P அப்படின்ற டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்றாம் தேதி தொடங்குறோம். இதில் நாற்பது தேர்வுகளும் நாலாயிரம் வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும் பிசி எக்ஸாமுக்காக. இது முழுக்க முழுக்க ஆன்லைன் தான். உங்களுக்கு விருப்பமுள்ள மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழாம் தேதி வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டண சலுகை வழங்குறாங்க. இந்த டெஸ்ட் பேட்சோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். வினா கட்டண சலுகை போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. ஆயிரம் ரூபாய் நீங்கள் செலுத்துற மாதிரி இருக்கும். விருப்பமுள்ள மாணவர்கள் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டண சலுகை அமலில் இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானதை பார்த்துட்டோம். இல்லை ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காச்சும் கண்டிப்பாக யூஸ் ஆகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். சரிங்களா? Thank you friends.